விநாயக பெருவானுக்கு எல்லாரும் மோதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுக்கட்டைய நைவேத்தியமாக செய்யற வழக்கம் உண்டு மோதகம் விநாயகர் சாப்பாடு பிரியரா இல்ல மோதகம் அப்படின்னு சொன்னா கொழுக்கட்டைன்னு சொன்னால் அதுல ஒரு பெரிய ஒரு வைராக்கியமான விஷயம் இருக்குது அது என்ன பண்ணி சொன்னால் நம்முடைய ஆன்மாதான் நெல்லு அந்த நெல்லிலிருந்து ஆணவம் கண்மம் மாயை என்கிற மூன்று மலத்தை நீக்கிவிட்டால் தோலை நீக்கினால் உள்ள ஆன்ம பிரகாசம் ஏற்படும் அதுதான் அரிசின்னு பேரு அந்த அரிசிய இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்த இந்த வாழ்வில் உலகம் என்கிற அறவையில வச்சு அரைச்சு மாவாக மாற்றி நன்மை தீமை இவர் உறவு இவர் உறவில்லாதவர் இவர் தீயவர் இவர் எளியவர் இவர் அறியவர் என்றெல்லாம் காட்டி அந்த மாவையை சலித்து எடுத்து ஞான பக்குவ நிலைக்கு வந்த பிறகு அந்த மாவிலே பக்குவமான நிலைக்கு வந்த பிறகு அந்த மாவிலே பக்குவ நிலையை கொண்டு வந்து தேங்காய் வெள்ளம் ஒட்டுக்கடலைன்னு சொல்லக்கூடிய ஞான வைராகிய ஐஸ்வரியம் ஞானம் வைராகியம் ஐஸ்வரியம் என்ற அந்த மூன்றையும் குறிக்கக்கூடிய வகையிலே அந்த பூரணம் பூர்ணம் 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 இதம் சொல்லுவார்கள் அப்பேப்பட்ட பூர்ணவார முடிவார ஒரு நிலையை அந்த மாவிலையை உள்ளே வைத்து அதை மூடி இதுதான் உன்னுடைய உண்மையான ஆன்மா இதுதான் உன்னுடைய ஆன்மாவளுடைய வடிவு இதுதான் நீ இறைவனை அடையக்கூடிய ஆன்மாவளுடைய வடிவு இதுதான் நீ இறைவனை அடையக்கூடிய வழி என்று சொல்லி தேவையில்லாத எண்ணங்களை காம கோத லோப மோக மதமாச்சரியங்களை நீக்கி ஆணவம் கண்ணம் மாயைகளை விட்டு ஒழித்த பிறகு இதை அவியிலே அவித்து அதை கொண்டு வந்து எனக்கு நைவேத்தியம் செய் அமுதி செய் என்று விநாயகர் சொல்லுகிறார் அப்படி விதா கொழுக்கட்டோட தத்து